kalakai எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா அது கடக்காப்பழம் அப்படின்னு சொல்லுவோம். எப்படி இப்படி வந்துக்கிறீங்க தவறு வர மாதிரி இருக்குது. டைட்டாக இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கையளவு பறிச்சுக்கலாம். நல்லா பழுத்துருக்குங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம கிராமத்தில் இருக்கக்கூடிய kalakai அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழம், அதை வந்து பறிக்கிறக்காண்டி வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே வந்திருக்கோம் மக்களை. பார்த்தீங்களா, இதான் பார்த்திங்கன்னா வந்து kalakai வந்து காய்ச்சிருக்கோம். அது பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப இருக்கா என்னன்னு தெரில, நம்ம இனிமேல் தான் போய் பார்க்கணும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போயிட்டு பறித்து சாப்பிட்லாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து இந்த வீடியோ எடுக்கிற பிளானே கிடையாது. சரி இன்றைக்கி லீவு தானே, ஏதாச்சும் ஒன்று எடுப்போம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். சரி வாங்க இப்போ இருக்கா இல்லைன்ட்டு பார்ப்போம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே பார்த்திங்கன்னா வந்து நான் சொன்ன பார்த்திங்கன்னா kalakai இங்கே இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்திங்கன்னா ஒரு பழம் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு காய். முதல்ல பழத்தை பிடுங்குவோம். இங்கே பாருங்க, இது வந்து kalakai எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா அது கடுக்கா பழம் அப்படின்னு சொல்லுவோம். சூப்பராக இருக்கும். இந்த பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து மேலே பால் வர மாதிரி இருக்கும். பார்த்திங்களா, நல்லா இனிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த kalakai யாரெல்லாம் சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காடை பார்த்திங்களா செம்மையாக இருக்குங்க. இங்கே பார்த்திங்கன்னா குகை மாதிரிலாம் போகும் பாதை. இங்கே பாருங்க, பயங்கர குகை மாதிரி போதா. இப்போ இதுக்குள்ள போக போகிறோம். நாங்கள் தவந்து தான் போகணும். யாரும் எப்படி இருக்குன்னு இந்த பக்கத்து பூந்து அந்த படி போய் பார்ப்போம். போய்கிட்டே இருக்கே, நான் எப்படி வந்துக்கிறீங்கன்னு தவந்து தான் போகிற மாதிரி இருக்குது. மக்களே பார்த்திங்கன்னா ஒரு வழியாக தவந்து வந்தாச்சுங்க. இங்கே தான் கொஞ்சம் டேஞ்சர் ஆகி போச்சு. கருவமலுக்குலாம் ஒத்துக்கிட்டு வர மாதிரி ஆகிப்போச்சு. ஓகே, நம்ம வந்து நம்ம தான் பார்ப்போம். இங்கேருந்து பாருங்க, இதுக்கெல்லாம் வந்தோம். ஓகே, இப்போ போயிட்டு நம்ம வந்து kalakai தேடுவோம். இங்கே பார்த்திங்கன்னா தேடி தான் வந்து இருக்கேன். இப்போ சீசன் இருக்கான்னு தெரில. நான் முன்னாடி ஒரு இடம் இருக்கும்போது நிறையா பழுத்து இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ அந்த செடி தான் ஆனால் வந்து காய் காணும். நல்லா இருக்கு பாருங்க, இதெல்லாம் அந்த செடியில் உள்ளது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பழுத்துருந்துச்சிங்க, எல்லாம் காஞ்சி கொட்டிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரி வாங்க அங்கிட்டு போய் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா காய் தான் இருக்குது நிறையா, பழம் அவ்வளோதான் பழுக்கலை. இங்கே பார்த்தீங்களா கொஞ்சம் இருக்குது, டைட்டாக இருக்கு. இங்கே பாருங்க, காய் தான் அதிகமாக இருக்குது. நம்ம சாப்பிட்டு போவோம். வாங்க போகலாம். ஃபுல்லாக அடர்த்தியாக இருக்குது. இங்கே பாருங்க, நான் வந்த பாதை. இல்லைங்க பார்த்தீங்கன்னா காய் தாங்க அதிகமாக இருக்குது. பழம் பார்த்தீங்கன்னா சரியாக பழுக்கலைன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ காய், அதில் ஒரு பழம் மட்டும்தான் பழுத்துருக்கு. இங்கே பார்த்தீங்களா எத்த தண்ணி காயின் இருக்குன்னு பாருங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா ஒரு கையளவுக்கு வச்சுட்டாங்க காய். நான் அப்படியே சாப்பிட போகிறோம். வேறு லெவலில் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி வரும்போது நிறையா பழம் பழுத்துருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா காணும். சரி, அதனால தான் வீடியோ போட்டு வந்தேன். பார்த்துட்டேங்க, இந்த இடம் தான் அது. இங்கே பார்த்தீங்களா செம்ம பழம் பழுத்துருக்கு. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே பழுத்துருக்கு. இங்கே பாருங்க, செடி ஃபுல்லாக. இங்கே பாருங்களேன், எக்கச்சக்கமாக பழுத்துருக்குங்க. ஐயோ, இங்கே பாருங்களே, ஃபுல்லாக பழுத்துருக்குங்க. இன்றைக்கி ஒரு வேட்டை தான் போங்க. முதல்ல எல்லாத்தையும் பிடிங்கிக்குவோம். சரி, இன்னொரு ஆள் இருந்துச்சுன்னா கரெக்டாக வந்துருக்கேன் வீடியோ எடுக்கிறதுக்கு. ஒத்த கையில் தான் பிடிச்சி பிடுங்குற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, ஃபுல்லாக பழுத்துருக்கு செடியில் உள்ளது. இங்கே பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாகவே பழந்தேன். இங்கே பாருங்க, வெயில் தான் ஓவராக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இது உங்களுக்கு இழுத்து காமிக்கிறீங்க, எப்படி இருக்கு மட்டும் நீங்களே பாருங்களே. இங்கே பாருங்கள், இந்த உள்ளாவே பழம் இருக்குது. இந்த வீடு எந்த அளவுக்கு இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு தெரில, எனக்கு தெரிஞ்சு மொக்கையாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போடுங்க. சரின்னா அந்த இதில் மேலே ஒரு பழம் இருக்குது, இங்கே எப்படியாச்சும் பிடுங்கணும், எட்ட மாட்டேங்குது. வளைச்சி பிடிச்சிரும். ஓகே, பிடுங்கிட்டேன். அப்பா, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பிடுங்கியாச்சு. இந்த பாருங்க, இதுதான் பார்த்தீங்கன்னா செம ஹைட்டில் இருந்துச்சு. அதையும் பிடுங்கி வாய்க்கில் போட்டுக்குவோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பர் பிளான் வச்சுருந்தேன். சொதப்பு சொதப்புன்னு சொதப்பி எடுத்துட்டாங்க எல்லோரும். கடைசியில் ஒருத்தன் கூட வரலன்னு சொல்லிட்டாங்க. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் இந்த வீடியோ. Okay, bye.